போது முருகப்பெருமானுடைய நேரடி அருளுக்கு பாத்திரமான நம்ம சமீப காலத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பாம்பன் சுவாமிகள், அந்த சுவாமிகள் அவர்கள் நேரடியாக முருகப்பெருமானையும் அருணகிரிநாதரையும் அகஸ்தியரையும் சந்தித்த ஒரு அருள் பெற்றவர். கால் எலும்பு முறிவின் போது கூட காலில் டாக்டர்லாம் ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. ஆனால் அவருடைய காலில் வந்து வேல் வந்து புகுந்து அவருடைய கால் எலும்பு முறிவை குணப்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான நடந்த சரித்திரம். திருவான்மியூரில் அவருடைய ஜீவசமாதி இருக்கின்றது பாம்பன் சுவாமிகளுடைய. அதனால் மிக புகழ் பெற்றவர். அவருடைய வாயிலேருந்து வந்த அந்த குமாரஸ்தவம் அதை நம்ம சொல்ல சொல்ல நமக்கெல்லாம் நல்லதே நடக்கும். முருகன் நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு நல்லதே நடக்கும். சொல்லுவோமா? ஓம் சண்முகபதயே நமோ நமஹ. ஓம் சண்மதபதயே நமோ நமஹ. ஓம் சக்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் சத்கோணபதயே நமோ நமஹ. ஓம் சட்கோசபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நவசிவபதயே நமோ நமஹ. ஓம் சடசரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் கபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இகபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நமஹ. ஓம் நயநய பதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமஹ. ஓம் வள்ளி பதயே நமோ நமஹ. ஓம் மல்ல பதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திர பதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டி பதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ.
ஓம் இஷ்டிபதயே நமோ நமः.
ஓம் அபேதபதயே நமோ நமஹ.
ஓம் அபேதபதயே நமோ நமः.
ஓம் சுபோதபதயே நமோ நமஹ.
ஓம் சுபோதபதயே நமோ நமः.
ஓம் வியூகபதயே நமோ நமஹ.
ஓம் வியூகபதயே நமோ நமः.
ஓம் மயூரபதயே நமோ நமஹ.
ஓம் மயூரபதயே நமோ நமः.
ஓம் பூதபதயே நமோ நமஹ.
ஓம் பூதபதயே நமோ நமः.
ஓம் வேதபதயே நமோ நமஹ.
ஓம் வேதபதயே நமோ நமः.
ஓம் புராணபதயே நமோ நமஹ.
ஓம் புராணபதயே நமோ நமः.
ஓம் பிராணபதயே நமோ நமஹ.
ஓம் பிராணபதயே நமோ நமः.
ஓம் பக்தபதயே நமோ நமஹ.
ஓம் பக்தபதயே நமோ நமः.
ஓம் முக்தபதயே நமோ நமஹ.
ஓம் முக்தபதயே நமோ நமः.
ஓம் அகாரபதயே நமோ நமஹ.
ஓம் அகாரபதயே நமோ நமः.
ஓம் உகாரபதயே நமோ நமஹ.
ஓம் உகாரபதயே நமோ நமः.
ஓம் மகாரபதயே நமோ நமஹ.
ஓம் மகாரபதயே நமோ நமः.
ஓம் விகாசபதயே நமோ நமஹ.
ஓம் விகாசபதயே நமோ நமः.
ஓம் ஆதிபதயே நமோ நமஹ.
ஓம் ஆதிபதயே நமோ நமः.
ஓம் போதிபதயே நமோ நமஹ.
ஓம் போதிபதயே நமோ நமः.
ஓம் அமாரபதயே நமோ நமஹ.
ஓம் அமாரபதயே நமோ நமः.
ஓம் குமாரபதயே நமோ நமஹ.
ஓம் குமாரபதயே நமோ நமः.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நான் சொல்றதை சொல்லுங்க, அரோகரா சொல்லுங்க பின்னாடி. ஆலோலம் பாடும் புற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரமிட்ட பெருமான், ஆகாயம் பூமியிட நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமாள், ஆகாயம் பூமியிட நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமாள், மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாத மெய்யால வந்த பெருமாள், மேலாளர் கீழாளர் வேதங்கள் இல்லாத மெய்யால வந்த பெருமான், மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாகி நின்ற பெருமான், மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாகி நின்ற பெருமான், சோமன் வாழ்கின்ற கோலாலம்பூர் சென்று கொடிகட்டியாலும் மலமே, கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதத்தானே குறையாத வாழ்வு மிகுமே. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், நம் அச்சத்தை தீர்ப்பவன் ஆறுதல் செய்பவன் அப்பன் பழனியப்பன், நம் அச்சத்தை தீர்ப்பவன் ஆறுதல் செய்பவன் அப்பன் பழனியப்பன். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு சோதி பிழம்பும் உண்டோ, துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு சோதி பிழம்பும் உண்டோ, அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டு, அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.